Welcome to K C P T V. தமிழகத்தில் வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கழகங்கள் vs தேசிய கட்சிகள் பார்க்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளான அதிமுக, திமுக கூட தான் தேசிய கட்சிகள் கூட்டணி அமைச்சிருக்காங்க. தேர்தல் வியூகங்களை வகுத்து தேர்தல் பரப்புரைகள், பிரச்சாரங்கள் ஆங்காங்கே நடத்திட்டு இருக்காங்க. இதுல வெற்றி பெறும் கூட்டணி எது? கழகங்கள் vs தேசிய கட்சிகளின் கூட்டணியில் வெற்றி வியூகங்கள் என்ன தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. கொங்கு மண்டலம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழக அரசியல் களத்துல கொங்கு மண்டலத்தை குறிவைத்து ராகுல் காந்தி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில ரெண்டு நாள் பிரச்சாரங்கள், பரப்புரைகள் நடத்திட்டு இருக்கிறாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரங்கள் துவங்க இருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் யாருக்கும் அடிமை இல்லை, யாருக்கும் விலை போக மாட்டேன் சொல்லியிருக்கிறாரு. பொதுவா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் கோட்டையாவே இருந்துட்டு இருக்கு. அதிமுகவிற்கு அதிகப்படியான வெற்றிகளை பதிவு செஞ்சிருக்கு கொங்கு மண்டலம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பின்னடைவாவே சொல்லலாம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருப்பதால் திமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை மட்டும்தான் போட்டியிட முடியும். இருந்த போதிலும் காங்கிரஸ் தமிழகம் முழுவதும் பிரச்சார கூட்டங்கள், பரப்புரைகள் செய்ய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அதிகப்படியான வெற்றிகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் பிரதிபலிக்குமா அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கொங்கு மண்டலம் எப்பயுமே தனித்துவம் வாய்ந்த ஒரு மண்டலமா கருதப்படுகிறது. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. நீங்க சொல்லுங்க, தமிழகத்தில் கழகங்கள் மற்றும் தேசிய கட்சிகளின் வியூகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்ல எப்படி பிரதிபலிக்கும்? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.